சரிகமப சீனியர் 5 டைட்டில் வின்னருக்கு பரிசு 60 லட்சம் ரூபாய் வீடு. 2வது 3வது பரிசு இத்தனை லட்சமும் தங்கமும் இருக்கு. நவம்பர் 23, 2025. உணர்ச்சி பூர்வமான இசை நிகழ்ச்சிகளுக்கு பின்னாடி தமிழ் தொலைக்காட்சியில ரொம்ப பெரிய பாடல் போட்டியான சரிகமப சீனியர்ஸ் சீசன் 5 கோலாகலமா முடிவடைஞ்சிருக்கு. மாபெரும் இறுதிச் சுற்றுல கலந்துகிட்ட முதல் 6 போட்டியாளர்கள்ல டைட்டில் வெற்றியாளர் மகுடத்தை சூட்டுனது யாரு அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜீ தமிழோட சரிகமப சீனியர் சீசன் 5 கிராண்ட் ஃபினாலே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா அமைஞ்சது. போட்டியாளர்கள் ரொம்பவுமே சவாலான அப்புறம் நுட்பமான பாடல்களை பாடினாங்க. தனிப்பட்ட திறமைகளையும் அவங்களுக்கு பிடிச்ச இசை பிரிவுகளையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில எந்த பாட்டை வேணாலும் பாடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த 2 சுற்றுகளும் நிகழ்ச்சிக்கு ஒரு அதிவேகத்தையும் அழகான இசையையும் கொடுத்து நேரலையில பார்த்த எல்லாரையுமே கவர்ந்துச்சு. இந்த சீசன் தமிழ்நாட்டுல பல்வேறு பகுதிகள்ல இருந்து சிறந்த பாடல் திறமையாளர்களை ஒன்று கூட்டி அவங்களுக்கு பெரிய தளம் அமைச்சு கொடுத்தது. நவம்பர் 23ஆம் தேதி நடந்த நேரலை இறுதிச் சுற்றுல சுஷாந்திகா, சபேஷன், செந்தமிழன், பவித்ரா, ஸ்ரீஹரி அப்புறம் சிவானி ஆகிய 6 போட்டியாளர்கள் கர்நாடக சங்கீதம், மெலடி, மேற்கத்திய இசை மாதிரியான பல்வேறு வகைகள்ல பாடினாங்க. எப்பவுமே அதிரடியா தொகுத்து வழங்கக்கூடிய விஜய் அர்ச்சனா நிகழ்ச்சியா தொகுத்து வழங்கினாங்க. பிரபல பின்னணி பாடகரான கார்த்திக், ஸ்ரீனிவாஸ் அப்புறம் ஸ்வேதா மோகன் இவங்க எல்லாரும் நடுவர்களா பணியாற்றினாங்க. நடுவர்களோட மதிப்பெண்கள் அப்புறம் மக்களோட வாக்குகள் இதோட அடிப்படையில வெற்றியாளர் அறிவிக்கப்பட்டாங்க. டைட்டில் வெற்றியாளர் பிரம்மாண்டமான கோப்பையோட சேர்த்து 60 லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய புது வீட்டையும் பரிசா வாங்கினாங்க. முதல் 2வது இடங்களை பிடிச்சவங்களுக்கு முறையே 10 லட்சம் ரூபாய் அப்புறம் 3 லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய தங்கம் பரிசா வழங்கப்பட்டுச்சு. இதுல முதல் இடம் சுஷாந்திகா 60 லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய வீடு ஜெயிச்சாங்க. மக்கள் வாக்குகளோட அடிப்படையில அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. 2வது இடம் சபேஷன், அவருக்கு 10 லட்சம் ரூபாய் பணப்பரிசு கொடுக்கப்பட்டுச்சு. 3வது இடம் சின்னு செந்தமிழன், 3 லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய தங்கம் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. கோல்டன் வாய்ஸ் அப்படின்னு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பவித்ராவுக்கு 5 லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கக்கூடிய தங்கம் கொடுக்கப்பட்டுச்சு.